திருவண்ணாமலை மாவட்டம் பர்வதமலையில் காட்டாற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட இரண்டு பெண்களில் ஒருவர் மலையடிவாரத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ஜெய்கணேஷ். ஜெய்கணேஷ், விவரங்கள் என்ன?
வணக்கம் மேடம். பர்வதமலை அடிவாரத்தில் உள்ள ஓடையில் காற்றாற்று வெள்ளத்தில் நேற்று மாலை இரண்டு பெண்கள் அடித்துச் செல்லப்பட்டதில் ஒரு பெண்ணின் உடல் கண்டெடுப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த தென் மகாதேவமங்கலம் பகுதியில் பர்வதமலை அமைந்துள்ளது. இந்த பகுதியில் நேற்று சென்னையிலிருந்து மேக்சிகா வாகனத்தில் பதினெட்டு பேர், சிறுவர் உட்பட பதினெட்டு பேர் வந்துள்ளனர். அதிகாலை ஐந்து மணி அளவில் மலையேற ஆரம்பித்தனர். மாலை இரண்டு மணி அளவில் மலை சாமி தரிசனம் செய்துவிட்டு மலை இறங்கினர். அப்போது கலசப்பாக்கம் பகுதியில் பரவலாக பலத்த மழை பெய்தது. அந்த மழையில் பர்வதமலை பெய்த மழையால் காற்றாற்று வெள்ளம் ஏற்பட்டு ஓடையை கடக்கும் முன்பு இரண்டு பெண்கள் அடித்துச் செல்லப்பட்டனர். அதில் இந்திரா என்ற ஐம்பத்தி மூணு வயது கொண்ட பெண்ணின் உடல் தேசிய பேரிடர் மேலாண்மை குழு மீட்பு பணியினர் மீட்டனர். மேலும் இன்னொரு பெண் சங்கத்தமிழை தேடி வருகின்றனர். இச்சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.